எடப்பாடிக்கு விஜய் சொன்ன பதில். திசை திரும்புகிறதா அ தி மு க? காத்திருக்கும் modi. 2023 செப்டம்பர் மாதமே பாஜக கூட்டணியில் இருந்து விலகுகிறோம் என்று மாவட்டச் செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் போட்டு அறிவித்துவிட்டது அ தி மு க. அப்போதே முதல்வர் ஸ்டாலின் முதல் தி.மு.கவின் பேச்சாளர்கள் வரை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ளக் கூட்டணி இருக்கிறது என்று தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். இப்போது திமுகவினருக்கு இதை வலுவாக சொல்லும் வாய்ப்புகளை மேலும் மேலும் ஏற்படுத்தி கொடுத்து வருகிறார் அ தி மு க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அண்ணல் அம்பேத்கர் பற்றி உள்துறை அமைச்சர் அமித் ஷா நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சை கண்டித்து நாடு முழுதும் பல்வேறு கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் அ தி மு க மட்டும் இதில் பட்டும் படாமல் கடந்துவிட்டது. இதையடுத்து திமுகவில் முதல்வரில் தொடங்கி அனைவரும் மீண்டும் அ தி மு க பாஜக கள்ளக் கூட்டணி என்ற வாதத்தை மீண்டும் கையிலெடுத்துவிட்டனர். திமுக செயற்குழு கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், கோழைச்சாமியான பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை கண்டித்தாரா? புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கீச்சுக்குரலிலாவது கத்தினாரா? இவர்கள் கள்ளக் கூட்டணியாக வந்தாலும் சரி, நேரடி கூட்டணி அமைத்து வந்தாலும் சரி, நாம் தான் வெல்வோம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் ஸ்டாலின். அதேபோல நேற்று கிறிஸ்துமஸ் விழாவில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி, அதிமுகவுக்கு பாஜகவை பார்த்தால் பயம். அம்பேத்கரை பற்றி விமர்சித்தாலும் எதிர்க்க பயம், மாநில உரிமைகளை பறித்தாலும் எதிர்க்க பயம். மாநில சுயாட்சி நாயகன் அண்ணாவின் பெயரை கட்சிக்கு வைத்துக் கொண்டு எல்லாவற்றுக்கும் பயப்படுகிறது. அவர்கள் கொண்டாடும் கிறிஸ்துமஸ் வேறு, நாம் கொண்டாடும் கிறிஸ்துமஸ் வேறு என்று குட்டிக் கதையும் சொன்னார் உதயநிதி. இவ்வாறு ஸ்டாலினும் உதயநிதியும் போட்டி போட்டுக்கொண்டு மாறி மாறி அதிமுகவை தாக்குகின்றனர். அவர்கள் மட்டுமல்ல, திமுகவின் அமைச்சர்கள், ஊடக முகங்கள் என எல்லாரும் பாஜகவின் கட்டுப்பாட்டில்தான் அதிமுக இருக்கிறது என்று பெரிதாக சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அதிமுக தரப்பில் வலுவான பதில் இல்லை. அம்பேத்கர் பற்றிய அமித் ஷாவின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை கூட எடப்பாடி வெளியிடவில்லை. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே தலித்துகளின் வாக்குகள், குறிப்பாக தலித் பெண்களின் வாக்குகள் அதிமுகவுக்கு பெரும் பங்கு உண்டு. ஆனால் அம்பேத்கர் பற்றிய அமித்ஷாவின் கருத்துக்கு சின்ன சின்ன கட்சிகள் கூட போராடிக் கொண்டிருக்கையில், அதிமுக அதை இவ்வளவு எளிதாக கடந்து போனது எவ்வளவு பெரிய தவறு. இதைச் சொல்லியே தலித் பகுதிகளில் அதிமுகவின் செல்வாக்கை சீரழித்துவிடும் திமுக என அதிமுகவின் தலித் தலைவர்களுக்கு இடையிலேயே சலசலப்பையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இதற்கிடையில் பொதுச் செயலாளர் எடப்பாடியிடமே சீனியர் தலைவர்கள் சிலர், என்னன்னே இது, அம்பேத்கர் விஷயத்துல நாம ஏன் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்? நாம் என்ன அமித்ஷாவை எதிர்க்காதவர்களா என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி சொன்ன பதில்தான் முக்கியமானது. நாம விஜயோடு தொடர்ந்து பேசிக்கிட்டிருக்கோம். அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ எல்லாமே செய்யுறதாவும் சொல்லியிருக்கோம். தேர்தல் செலவை அதிமுகவே ஏத்துக்கும். ஆட்சியில் பங்குன்றதை இப்பவே வெளிப்படையா அறிவிக்க வேணாம். அதை தேர்தல் நெருக்கத்துல பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஆனா விஜய் தரப்புலிருந்து எந்த பதிலும் இல்லை. எனக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, திமுகவே விஜய் கட்சியை தனித்து நிக்க வைக்கிறதுக்கு பெரிய அளவுல மூவ் பண்றாங்க.
vijay admk கூட்டணி சேர்ந்தா அது திமுகவை பெரிய அளவுல பாதிக்கும்னு ஸ்டாலின் கணக்கு போடுறாரு. அதனால விஜயை தனியாக நிக்க வைக்க புஸ்ஸி ஆனந்த மூலமாக திமுக பல ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில அம்பேத்கர் பிரச்சினை ஊடகத்துல அதிகபட்சம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் பேசப்படும் விஷயம். மிகப்பெரிய மக்கள் பிரச்சினையில நாம கண்டுக்காம இருந்தா அது தப்பு. ஆனா இது எதிர்க்கட்சிகள் சும்மா கௌப்பி விடுற விஷயம். இதை வச்சிக்கிட்டு நாம ஏன் bjpயை எதிர்க்கணும்? இப்பவே நாம் ஏன் எல்லா கதவுகளையும் அடைக்கணும்? அதனாலதான் இப்படி பண்றோம். இந்த சர்ச்சையால அதிமுகவோட தலித் வாக்குவங்கியெல்லாம் பாதிக்காது. vijay நம்முடன் வரலைன்னா நாம பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணிக்கான ஆப்ஷனையும் ஓப்பனா வச்சிக்கணும். ஏற்கனவே நாம மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு டெல்லி bjp தலைவர்கள் விரும்புறாங்க. இந்த நிலையில நாம ஏன் இந்த விஷயத்துக்காக bjpயை எதிர்க்கணும்? அதனால காரணமாகத்தான் இந்த அணுகுமுறையை நாம கடைபிடிக்கிறோம் என சொல்லியிருக்கிறார் எடப்பாடி என்கிறார்கள் அதிமுக சீனியர்கள்.